You a dangerous girl. Those eyes looking up at me. Wanna be my favorite girl.
Hi guys, இந்த வீடியோவில் நம்ம எங்கே ரெடி ஆகிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சிறுவாபுரி போக போகிறோம். செவ்வாய்க்கிழம இந்த வாரம் வந்து 4வது வாரம் நம்ம வெற்றிகரமாக வந்து கோயிலுக்கு போக போகிறோம். அதுக்காக தான் வந்து நம்ம ரெடியாக இருக்கோம். நம்ம ஒரு வழியாக வந்து கிளம்பிட்டோம். வண்டியில் கிளம்பி போயிட்டோம். கிளம்பி போயிட்டு நம்ம வண்டியில் தான் போகிறோம். நம்ம வந்து வண்டி எடுத்துட்டோம். இந்த ஷாலில் வந்து ரெண்டு சைடுமே வந்து இது மாதிரி அழகாக இருந்தது. ஸோ நான் இப்படி கட்டிக்கிட்டேன். நல்லா இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து ரெடி ஆகிட்டேன். ரெடி ஆகிட்டு எங்கள் டேடிக்காக வந்து நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு வழியாக வந்து எங்கள் டேடியும் வந்துட்டார். ஸோ நம்ம வண்டி எடுத்துடலாம் அப்படின்ட்டு. ஹெல்மெட் வந்து ஒன்று தான் இருந்துச்சு எங்களுக்கு. எங்கள் டேடிக்கு ஒரு ஹெல்மெட் இல்லை. ஸோ வந்து நாங்கள் ஹெல்மெட் கடையிலேருந்து ஒரு ஹெல்மெட் வாங்கிக்கிட்டோம். 250 ருபீஸ்க்கு அந்த ஹெல்மெட் நாங்கள் வாங்கினோம். உங்கள் வீட்டுக்கிட்ட அந்த ஹெல்மெட் எவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து ஒரு வழியாக வந்து கோயிலுக்கு ரீச் ஆகிட்டோம். கோயிலுக்கு ரீச் ஆனோடனே நாங்கள் ஹெல்மெட்லாம் இன்றைக்கி வந்து நாங்கள் ரெகுலராக போகிறத விட லேட்டாக தான் போயிருந்தோம். Because இன்றைக்கி கூட்டமாக இருக்கும்னு எங்களுக்கே தெரியும். நாங்கள் போனதுக்கப்புறம் வந்து நான் ஃபஸ்ட்டு போயிட்டேன். போயிட்டு நாங்கள் எந்த கடையில் மாலை வாங்குவோன்றதே நான் மறந்துட்டேன். கொஞ்ச நேரம் கடை பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு இருந்தேன். எனக்கே தெரியல. எங்கள் டேடி பின்னாடி வந்துட்டு இருந்தார். ஸோ நான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். எந்த கடையில் வாங்கணும்னு தெரியல. எல்லாருமே வாமா வாமான்னு கூப்பிட்டாங்க. ஸோ ஒரு வழியாக எங்கள் அப்பா வந்துட்டு இந்த கடை தான் அப்படின்னு ஃபைன் பண்ணிட்டு இந்த மாலை எவ்வளோ அந்த மாலை எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். 160ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. விளக்கு வந்து 20ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு சிறுவாபுரியில் கடை போட்டாலே நம்ம நல்ல வியாபாரம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தென் வந்து ஒரு மாலையும் வாங்கிட்டு ஒரு விளக்குமே நாங்கள் வாங்கிக்கிட்டோம். ஒரு விளக்கும் ஒரு மாலையும் நாங்கள் வாங்கி அவங்கக்கிட்ட வந்து நாங்கள் காசு கொடுத்துட்டோம். காசு கொடுத்ததுக்கப்புறம் வந்து நான் வந்து ஒரு விளக்கு வாங்கிட்டேன். ஆன்ட்டி எனக்கு வத்திப்பெட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க எனக்கு ஒரு வத்திப்பெட்டியுமே கொடுத்தாங்க. பட் வத்திப்பெட்டிக்காக தனியாலாம் அவங்க காசு வாங்க மாட்டாங்க, இதோடு சேர்த்து தான் வாங்குவாங்க. ஸோ வந்து நான் வந்து கோயிலுக்குள்ளே போயிட்டோம். இன்றைக்குமே வந்து சொல்லப்போனால் செம்ம ரஷ்ஷாக இருந்தது. ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து இயர் எண்டே ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து ஸ்கூல்ஸ்லாம் வந்து லீவாக இருக்குது. ஸோ வந்து ரொம்ப கூட்டமாக இருக்குது. 100 ரூபாவுமே கூட்டமாக தான் இருக்குது, 50 ரூபாவுமே கூட்டமாக தான் இருக்குது. ஃப்ரீயாக போகிறது அதை விட கூட்டமாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல. நம்ம வழக்கம் போல் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து போக ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் லைன் நிற்கும் போதே வந்து அந்த இதில் போய் நின்ற மாதிரி இருந்தது. நாங்கள் வந்து ஒரு 9:30க்கு ரீச் ஆனோம். இன்றைக்கி 9:30க்கு ரீச் ஆனதுனால வந்து வெயில் அவ்வளோவா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து போய் நின்றுட்டுருந்தோம். பட் வந்து நாங்கள் ரிட்டன் வரும்போது நல்ல வெயில். இப்போயே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா எவ்வளோ கூட்டமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுல்லாகவே வந்து நாங்கள் இந்த சைடு அந்த டேங்க்லேருந்து இந்த சைடு நின்றுட்டுருக்கோம். ஒரு வழியாக போங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு கூட்டத்துலேருந்து போய்கிட்டே இருக்கோம். என் முன்னாடி வந்து ஒரு குட்டி பையன் இருந்தான். ஸோ அவன் கொஞ்ச நேரம் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தான். ஸோ எனக்கு டைம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு இதுவாக இருந்தது. அதுவுமே இல்லாமல் கோவில் வந்து நல்ல கூட்டமாக இருந்தது. உங்களுக்கு வந்து பார்த்தாலே தெரியும். நான் வந்து அப்படியே சுற்றி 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 இந்த இடத்துக்கு நாங்கள் வரத்துக்கே ஆல்மோஸ்ட் 1 hour நாங்கள் வந்து சாமியை போய் உள்ளே பார்க்கறதுக்காக நாங்கள் நின்றுட்டுருந்தோம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கூட்டமாக இருந்தது. ஸ்கூல் பசங்கள்லாம் வந்து குட்டி பசங்களும் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் இது வந்து பவர்ஃபுல் காட் அப்படின்றனால அப்படி. நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி சிறுவாபுரி போயிருக்கீங்களா? மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். தென் வந்து நிறைய பேர் வேண்டுதலுக்காக வந்திருந்தாங்க. இந்த டைம் வந்து மலைக்குமே போயிருப்பாங்க நிறைய பேர். அந்த மலைக்கு போகிறவங்க, தென் வந்து அம்மன் கோயிலுக்கு போகிறவங்க எல்லாருமே வந்து செவ்வாய்க்கிழம ஆனால் வராங்க. உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து வெற்றிகரமாக வந்து 4வது வாரமும் போயிட்டோம் கோயிலுக்கு. இது மாதிரி வந்து நீங்கள் வந்து 6 வாரம் கோயிலுக்கு போய் முடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் அனுபவத்தையும் ஷேர் பண்ணிக்கோங்க. எப்படி போனால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லுங்கள். நான் வந்து இந்த இடத்துல வந்து போகும்போது அவங்க இந்த இடத்துல வந்து ஸ்கேன் பண்ணுறாங்க. டிக்கெட் வாங்கிட்டேன். டிக்கெட் வந்து வாங்கினதுக்கப்புறம் அவங்க ஸ்கேன் பண்ணாங்க. ஸ்கேன் பண்ணதுக்கப்புறம் வந்து நாங்கள் உள்ளே போயிட்டோம். ஒரு வழியாக வந்து நாங்கள் சாமியை பார்த்துட்டு வந்துட்டோம். சாமியை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் இது வெளியே இருக்க மயில். நம்ம வந்து சாமிக்கிட்ட போகும்போது வந்து வீடியோஸ்லாம் எடுக்கக்கூடாது, ஃபோனுமே வந்து நம்ம இது பண்ணக்கூடாது. அப்படி நம்ம பண்ணோன்னா வந்து நம்ம ஃபோனை பிடுங்கிடுவாங்க. நம்ம ஃபோனை பிடுங்கிட்டா அப்புறம் அது வேறு நம்ம போய் கெஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும், அங்கிள் கொஞ்சம் நேரம் ஃபோனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து எடுக்கக்கூடாதுன்னு ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்கன்னா அதை வந்து நம்ம பண்ணி எதுவுமே ஆக போகிறது இல்லை. அதனால் வந்து அதுவும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு ஏன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா வந்து நிறைய பொருட்கள்லாம் வந்து அம்மனுக்கு போச்சு, அம்மனுன்ற ஒரு முருகருக்கு போட்டிருப்பாங்கள்ல, அதெல்லாம் வந்து நம்ம திருடிடுவோம், அது மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படி தான் எனக்கு தெரிஞ்சு. அதனால் அப்படி சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நோ ஃபோட்டோஸ் நோ வீடியோஸ்னு அங்கேயே போட்டிருப்பாங்க. தென் வந்து கோயில் உள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இங்கெல்லாம் வந்து எல்லோரும் வந்து ஒரு மணி நேரம் அங்கேயே நின்றுட்டு வந்துடுறாங்களா, அதனால சாமியை பார்த்தோன்னே ஓடுறா ராசா அப்படின்னு சொல்லி ஓடிடுறாங்க. இந்த ஸ்கூல் பசங்களாம் இருக்காங்களா, அவங்க பேரண்ட்ஸ்லாம் மட்டும்தான் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் உட்கார்றாங்க. மீதி எல்லாருமே வந்து ஐயோ யப்பா முடியல அப்படின்ற மாதிரி அந்த மைண்ட் செட்டுக்கு போயிடுறாங்க. அண்ட் வந்து நம்ம ஒரு ரவுண்டு கோவில் அடிச்சு, அதுவுமே இல்லாமல் இந்த நவக்கிரகம் சுற்றுவாங்க தெரியுமா, 9 கிரகங்கள்ன்ற மாதிரி. அந்த கிரகத்துக்கிட்டேயே வந்துட்டு அவ்வளோ லைன் நிற்கிது. எனக்கு என்னடா இது புதுசாக இருந்துச்சு. அதுக்குமே லைன் நின்று உள்ளே போகிற மாதிரி போகிறாங்க. அதை நான் வந்து வீடியோ எடுக்கலை. நான் வந்து ஜஸ்ட்டு அது வந்து எல்லா கோயிலுமே காலியாக தான் இருக்கும். ஜஸ்ட்டு உள்ளே போய் இப்படி சுற்றிட்டு வந்துடுவாங்க. பட் வந்து இந்த கோவிலில் அந்த இடமே வந்து நம்மளுக்கு கூட்டமாக இருந்துச்சு. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, என்னடா இந்த இடம் கூட கூட்டமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல வந்து நிறைய ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து கேட்டதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால தான். பட் வந்து சாமிலாம் கும்பிட்டு முடிச்சிட்டோம். கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வந்து வெளியே போயிட்டோம். வெளியே போகும்போதுமே வந்து நிறைய பேர் வந்து உள்ளே முன்னாடி போயிட்டுருக்குறது உங்களுக்கே தெரியும். நானும் எங்கள் டேடியும் போயிட்டே இருக்கும்போது நிறைய பேர் மயில் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக வந்து நம்ம சாமியை பார்த்து முடிச்சிட்டோம். சாமியை பார்த்துட்டு விபூதிலாம் வச்சுக்கிட்டோம். அப்போ தான் நம்ம சாமியை பார்த்து முடித்தோம் அப்படின்றது வந்து தெரியும். அதனால் வந்து கோபுரத்துக்கிட்ட வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். நான் வந்து நாலாவது வாரம் கோயில் போய் முடிச்சிட்டேன். தென் வந்து நாங்கள் ஸ்லிப்பர்லாம் போட்டுட்டு அந்த அவங்க ஏற்கனவே கொடுத்த கவரே இருந்தது. அதுலேயே வந்து நாங்கள் மாலையை வச்சுக்கிட்டோம். மாலையை வச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். சரி ஓகே, ஆல்மோஸ்ட் வந்து இன்றைக்கி வந்து 11 o'clock ஆகிடுச்சி. இங்கேருந்தே நாங்கள் வந்து வீட்டுக்கே 11:30 11க்குலாம் ரீச் ஆகிடுவோம். பட் இன்றைக்கி லேட் ஆகிடுச்சி. ஸோ வந்து சாப்பிட்டுட்டே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஃபன் கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். டிஃபன் கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு போகும்போது இங்கே பானைலாம் இருந்துச்சு. இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். தென் வந்து இந்த கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அந்த கடை ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. ரஷ்ஷாக இருக்க கடையில் போய் இன்னுமே நம்ம டயர்ட்னஸ்லாம் கிடையாது. பட் வந்து நம்ம அவ்வளோ தூரம் வந்து வண்டியில் போகும்போது அது ஒரு ஓட்டுறவங்கன்னு இல்லை, பின்னாடி உக்காண்ட்ருக்கவங்களுக்கும் அது ஒரு மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து ஒரு வழியாக வந்து நம்ம கோயிலேருந்து ரிட்டன் வந்து வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போகும்போது வந்து நமக்கு பசிக்கும்ல, அதனால் வந்து போகிற வழியிலே ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தோம். எங்கள் டேடி வந்து இங்கே இருக்க கடையில் வந்து ஒரு டீ வாங்கி குடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போயிருந்தாங்க. அவர் வாங்கி குடிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பி வண்டி எடுக்க போயிட்டேன். நான் வந்து வண்டி எடுத்ததுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து ஒரு கடை இருந்துச்சு. அந்த கடையிலேயே வந்து நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி போனோம். எனக்கு வந்து அவ்வளோவா கம்ஃபர்டபுளாக இல்லை. வந்து சாப்பிட்டது வந்து எனக்கு வந்து என்னவாக இருந்துச்சு, ரேட்டு வந்து ஓகே தான். பட் வந்து சாம்பார் ஏதோ தண்ணி மாதிரி ஆறாக ஓடுகிறது, ஆறாக ஓடுற சாம்பார் சட்னின்ற மாதிரி இருந்தது. Because வந்து நிறைய கூட்டம் வந்துகிட்டே இருக்கனால அவங்களும் என்ன பண்ணுவாங்க, தண்ணியை தான் ஊற்றுவாங்க. அது வந்து நான் அவங்கள வந்து என்றைக்குமே குற்றம் சொல்லலை. பட் இருந்தாலுமே வாங்குகிற காசுக்காவது கொஞ்சமாச்சு திக்காக பண்ணலாம். அதனால வந்துட்டு நான் வந்து அவங்களுக்கு வந்து ரேட்டிங் வந்து ரொம்ப கம்மியாக தான் கொடுப்பேன். பட் இட்லி வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. சாஃப்டாக இருந்துச்சு. நல்லா சாஃப்டாக மெது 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 பஞ்சு மாதிரி இருந்துச்சு அந்த இட்லி. சொல்லப்போனால் இட்லி வந்து நல்லா இருந்தது. அதனால வந்து பட் வந்து சாம்பார் தான் நல்லா இல்லை. சாம்பார் தான் அப்படி இருக்குன்னா சட்னி அதுக்கு மேலே இருக்குது. வடை ஓகே, வடை வந்து சுட சுட போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க ஃபுல்லாகவே. வடை வந்து ஒரு வடை 5 ருபீஸுன்ற மாதிரி. இட்லியோட ரேட்டு எனக்கு தெரியல, நாங்கள் மொத்தமாக கொடுத்தனால. தென் வந்து நான் வந்து ஒரு மூணு இட்லி வடை அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டேன். சாம்பாரும் சட்னியும் அவங்களே ஊற்றி கொடுத்தாங்க. அப்புறம் வந்து இட்லியுமே வந்து வேக வச்சுட்டே இருக்காங்க. அங்கே அவ்வளோ கூட்டம் வந்துகிட்டே இருக்குது. நான் ஒரு பக்கம் வந்து வாங்கிட்டு வந்ததை உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்ச நேரம் வந்து இட்லியை வந்து நான் பிக்கும்போது உங்களுக்கே தெரியுதா பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. பட் சட்னியை பாருங்கள், அப்படியே தண்ணி மாதிரி ஓடுது. சரி ஓகே, எதுவாக இருந்தால் என்ன அப்படின்னு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.